வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
படுகொலை செய்யப்பட்ட tamil ஊடகவியலாளர்களுக்கு நீதி கிடைக்க முன்வருமாறு கோரிக்கை. யாழ் உள்ளிட்ட கடல் மார்க்கங்களில் அதிகரிக்கும் குற்றச் செயல்கள், தீவிரப்படுத்தப்படும் சோதனைகள். இருபத்தி ஐந்து அரச மருத்துவமனைகளில் பாரிய மோசடி அம்பலம். நுவரெலியாவில் முகப்புத்தக களியாட்டம், முப்பது பேர் கைது. இன்று முதல் கவ்பே மூலம் அபராதம் செலுத்தும் வசதி. கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான புதிய பாடத்திட்டம் கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. வவுனியாவிற்கு கடத்த இருந்த மில்லியன் பெறுமதியான போதை மாத்திரைகள். ஐரோப்பா ஆசையில் கொலையில் சிக்கிய இஷாரா, விசாரணையில் வெளியான பகீர் தகவல். ஆயிரக்கணக்கான வேட்பாளர்கள் மீது வழக்கு தாக்கல். மீண்டும் காசாவில் தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல், ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தளபதி பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட tamil ஊடகவியலாளர்களின் படுகொலை தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க சர்வதேச ஊடக அமைப்புகள் முன்வர வேண்டும் என மட்டு ஊடக அமையம் கோரிக்கை விடுத்துள்ளது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜன் அவர்களின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று காலை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபியில் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் மானா நிமலராஜன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு தீபச்சுடர் ஏற்றி மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மட்டு ஊடக அமையம் மற்றும் மட்டக்களப்பு tamil ஊடகவியலாளர்கள் ஒன்றியம் மற்றும் கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கத்தின் ஏற்பாட்டிலும் தலைவர் வ கிருஷ்ணகுமார் தலைமையிலும் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட ஊடகவியலாளர்கள் பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. யாழில் யுத்தம் உக்கிரமாக இருந்த வேளையில் தமது உயிரையும் பொருட்படுத்தாமல் யாழ்ப்பாணத்திலிருந்து தற்துணிவுடன் செய்திகளை வெளிக்கொண்டு வந்தவர் நிமலராஜன். யாழ் மாவட்ட செயலகத்திற்கு அண்மையிலுள்ள அவரது வீட்டில் வைத்து அவர் அடையாளம் தெரியாத ஆயுததாரிகளால் இரண்டாயிரமாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் திகதி இரவு சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாகியும் இதுவரையில் படுகொலையாளிகளுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை. மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசுகள் படுகொலை செய்யப்பட்ட tamil ஊடகவியலாளர்களை பாராமுகமாகவே இருந்து வந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசும் அதே போக்கில் செயற்பட்டு வருவதாகவும் tamil ஊடகவியலாளர்களின் படுகொலைக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க சர்வதேச ஊடக அமைப்புகள் முன்வர வேண்டும் எனவும் இங்கு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன.
பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் நாட்டை விட்டு தப்பியோடவும் போதைப் பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு கடத்தல்களுக்காகவும் அதிகளவில் கடல் மார்க்கங்களை பயன்படுத்துவதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி யாழ்ப்பாணம், சிலாபம், தெவுந்தர உள்ளிட்ட ஐந்து கடல்வழி மார்க்கங்களை குறிவைத்து பாதுகாப்பை பலப்படுத்த பாதுகாப்பு அதிகாரிகள் தீர்மானித்துள்ளனர். குறித்த கடற்பரப்புகளில் கடற்படை மற்றும் விமானப்படை பாதுகாப்பையும் தீவிரப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. படகுகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் ஆட்கடத்தல்கள் மீண்டும் அதிகரித்துள்ள நிலையில் யாழ்ப்பாணம் மற்றும் சிலாபம் கடற்பரப்புகளை இலக்கு வைத்து குறித்த ஆள்கடத்தல் வியாபாரங்கள் அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை இந்தியா மற்றும் இலங்கை இடையே இடம்பெறும் போதைப்பொருள் உள்ளிட்ட கடத்தல்களும் அதிகரித்துள்ளதாகவும் புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதாள உலக குழு உறுப்பினர் கணேமுள்ள சஞ்சீவ கொலை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி மற்றும் குழுவினர் ஆகியோர் படகு மூலம் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளமை தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு கடல் மார்க்கமாக மஞ்சள் மற்றும் இஞ்சி கடத்தலும் அதிகளவில் இடம்பெறுவதாக அண்மையில் செய்திகள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த தணிக்கை ஆண்டில் கொழும்பு, காலி மற்றும் கண்டி உள்ளிட்ட இருபத்தி ஐந்து முக்கிய அரசு மருத்துவமனைகளில் நடந்த பல ஊழல்கள், மோசடிகள் மற்றும் முறைகேடுகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய அறிக்கைகளை மேற்கோள் காட்டி சிறப்பு மருத்துவர் சமல் சஞ்சீவ தணிக்கை அலுவலகம் தொடர்புடைய ஊழல், மோசடி முறைகேடுகள் மற்றும் ஏராளமான நிதி மற்றும் நிர்வாக குற்றச்சாட்டுகள் குறித்து ஆதாரங்களை சமர்ப்பித்த போதிலும் சுகாதார அமைச்சின் மௌனம் குறித்து லஞ்ச ஒழிப்பு ஆணையம் விசாரணை நடாத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய மருத்துவமனை, கண்டி கராபிட்டி மற்றும் மகாமோதர தேசிய மருத்துவமனைகள், ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பதுளை போதனா மருத்துவமனைகள், ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க குழந்தைகள் மருத்துவமனை, சிலாபம் பொது மருத்துவமனை, பொலனறுவ தேசிய சிறுநீரக மருத்துவமனை, கம்போலா போதனா மருத்துவமனை, ஹம்பாந்தோட்டை மாவட்ட பொது மருத்துவமனை, எம்பிலிப்பட்டி பொது மருத்துவமனை ஆகியவற்றில் நடந்த தொடர்புடைய ஊழல், மோசடி மற்றும் முறைகேடுகள் குறித்த உண்மைகளை தணிக்கை அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. மேலும் குருநாகல் போதனா மருத்துவமனை, அனுராதபுரம் போதனா மருத்துவமனை, அங்கொடை தேசிய மனநல நிறுவனம், கல்முனை அஷ்ரப் மருத்துவமனை, கேகாலை போதனா மருத்துவமனை, குளியாப்பட்டி போதனா மருத்துவமனை, களுத்துறை நாகொடை மருத்துவமனை மற்றும் ராகமை போதனா மருத்துவமனை உள்ளிட்ட பல மருத்துவமனைகளில் நிதி மற்றும் நிர்வாக குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை தணிக்கை அறிக்கை முன்வைத்துள்ளது. தேசிய தணிக்கை அலுவலகம் அதன் சமீபத்திய அறிக்கையில் சுகாதார அமைச்சில் வாகனங்களை தவறாக பயன்படுத்துவது உட்பட பல விடயங்களை குற்றம் சாட்டியுள்ளது என்று மருத்துவர் சமல் சஞ்சீவ மேலும் தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா கிரகரிவாவி கரையோரத்தில் நான்காவது வாகன தரிப்பிடத்தில் இடம்பெற்ற முகப்புத்தக களியாட்ட நிகழ்வொன்றை சுற்றி வளைத்து மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது முப்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை நேற்று முன்தினம் சனிக்கிழமை மாலை ஆரம்பிக்கப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரையில் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். போதைப் பொருட்களுடன் முகப்புத்தக களியாட்ட நிகழ்வொன்று இடம்பெறுவதாக காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாக இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருள், கஞ்சா, ஐஸ் மற்றும் தீர்வை செலுத்தப்படாமல் சட்டவிரோதமாக வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்குள் கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகள், போதைப்பொருள் மாத்திரைகள் மற்றும் மாவா உள்ளிட்ட பல்வேறு வகையான போதைப் பொருட்களை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இதன்போது கைது செய்யப்பட்டவர்கள் பதினெட்டு முதல் முப்பத்து ஐந்து வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் கம்பகா, மட்டக்குழி, முகத்துவாரம், வெள்ளம்பிட்டிய, மரத்தாணை, கிராண்ட் பாஸ், பெலியகொட மற்றும் நீர்கொழும்பு பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு மேலதிக விசாரணையின் பின்னர் நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தென் மாகாணத்தில் இன்று முதல் கவ்பே செயலி மூலம் நேரடியாக அபராதம் செலுத்த முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் காவல்துறையினரால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதிமீறல்களுக்காக காவல்துறையினரால் வழங்கப்படும் அபராதங்களை செலுத்துவதற்கு வசதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வசதி அடுத்த மாதம் வடமாகாணத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒன்பது மாகாணங்களையும் இந்த திட்டத்திற்குள் உள்ளடக்க திட்டமிட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கவ்பே செயலி மூலம் தொலைபேசி அல்லது பிற சாதனங்களை பயன்படுத்தி எந்த இடத்திலிருந்தும் எளிதாக பணம் செலுத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கான பாடத்திட்டம் விரைவில் வெளியிடப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா தொடர்புடைய ஆசிரியர் கையேடுகள் மற்றும் கால அட்டவணைகளை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இதுவரையில் எந்த தரத்திற்கும் பாடத்திட்டங்கள், ஆசிரியர் கையேடுகள் அல்லது கால அட்டவணைகள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுடன் தொடர்புடைய மட்டுப்படுத்தப்பட்ட ஆசிரியர் வழிகாட்டிகள் என கூறும் பல பதிவுகள் இந்த நாட்களில் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. அந்த அறிக்கைகள் எதுவும் கல்வி அமைச்சினால் வெளியிடப்படவில்லை என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான வழிகாட்டுதல்கள் உடனடியாக வெளியிடப்படும் என்றும் அதற்கேற்ப பாடத்திட்டங்கள் மற்றும் ஆசிரியர் கையேடுகள் தயாரிக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் அதற்கேற்ப பள்ளி பருவத்தை திருத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் அடுத்த ஆண்டு முதல் ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கான பாடப்புத்தகங்களை வழங்குவதில்லை என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று கல்வி துணை அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்காக ஆசிரியர்கள் ஏற்கனவே பயிற்சி பெற்றுள்ளதாகவும் அதன்படி அடுத்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து அதை செயற்படுத்த அனைத்து திட்டங்களும் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. பத்து மில்லியன் ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான மூன்று லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரம் போதை மாத்திரைகளை புத்தளம் கல்பிட்டியிலிருந்து வவுனியாவுக்கு கொண்டு சென்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி குறித்த சந்தேக நபர் நேற்று வவுனியா முண்டிருப்பு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கருவாடு கொண்டு செல்வதாக கூறி கப் வண்டியொன்றில் மறைத்து குறித்த போதை மாத்திரைகளை கொண்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா குற்றப்புலனாய்வு பிரிவின் ஊழல் தடுப்பு பிரிவு மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலின்படி மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது போதைப் பொருட்களை கொண்டு சென்ற கேப் வண்டியுடன் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியாவில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவருக்கு வழங்குவதற்காகவே இந்த போதைப்பொருள் கொண்டு வரப்பட்டதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் பாடசாலை மாணவர்களை குறிவைத்து நடாத்தப்படும் இந்த போதைப்பொருள் கடத்தல் நீண்ட நாட்களாக இடம்பெற்று வருவதாகவும் ஒவ்வொரு போதை மாத்திரையும் முன்னூறு ரூபாய்க்கு விற்க தயாராக இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக கெகல்பத்ர பத்மே கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையிலேயே சஞ்சீவ கொலையில் இஷாரா செவந்தி ஈடுபட்டதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஐரோப்பிய நாட்டுக்கு செல்வது தனது கனவு என கெகல்பத்ர பத்மேவிடம் தொடர்ந்தும் இஷாரா தெரிவித்து வந்துள்ளார். தன்னை ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக பத்மே வாக்குறுதி அளித்ததால் சஞ்சீவவின் கொலைக்கு உதவியமைக்காக எந்த பணத்தையும் பெற்றுக்கொள்ளவில்லை என இஷாரா கெகல்பத்ர பத்மேவிடம் குறிப்பிட்டுள்ளார். இஷாரா செவ்வந்திக்கு வாக்குறுதி அளித்ததற்கமைய இஷாராவுடன் கைது செய்யப்பட்ட ஜே கே பாயிடம் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்த கெகல்பத்ர பத்மே இஷாரா செவ்வந்திக்கு போலி கடவுச்சீட்டு தயாரித்து ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்ப திட்டமிட்டிருந்ததாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறு வயதிலிருந்தே கெகல்பத்ர பத்மேவுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த இஷாரா தனது வெளிநாட்டு கனவு குறித்து கெகல்பத்ர பத்மேவிடம் தொடர்ந்து கூறி வந்ததாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த வாரம் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி தற்போது கொழும்பு குற்றப்பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். மேலும் அவர் சஞ்சீவவின் கொலை தொடர்பாக பல உண்மைகளை தற்போது வெளிப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் தமது செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத இரண்டாயிரத்திற்கும் அதிகமான வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் தெரிவித்துள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ Ratnayake இதனை ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். இதில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பரில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்கள் பதிமூன்று பேர் நவம்பரில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள் ஆயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்டோர் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்கள் ஒரு பகுதியினரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத பெரும் எண்ணிக்கையிலான வேட்பாளர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யும் நடவடிக்கை இன்னும் நிறைவடையவில்லை என்றும் காவல்துறையினர் ஆணைக்குழுவிற்கு தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
மத்திய காசாவில் உள்ள அல் ஜவைதா நகரத்தின் மீது இஸ்ரேலிய விமானப்படை நடாத்திய தாக்குதலில் ஹமாஸின் அல் கசாம் படைப்பிரிவின் உயரடுக்கு பிரிவின் தளபதி யஹா அல் மபூஹ் உட்பட ஆறு உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த தாக்குதல் நகரின் கடற்கரையோரத்தில் ஒரு கூடாரத்திற்குள் அமைக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய கடலோர ஹோட்டலை குறிவைத்து நடாத்தப்பட்டுள்ளது. வடக்கு காசாவை சேர்ந்த ஆறு போராளிகள் அந்த நேரத்தில் மத்திய பகுதியில் செயற்பட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மூத்த கள தளபதியான அல் மபூஹின் மரணம் போர் நிறுத்தம் தொடங்கியதிலிருந்து ஹமாஸின் உயரடுக்கு படைகளுக்கு ஏற்பட்ட மிக முக்கியமான இழப்புகளில் ஒன்றாகும். இதேவேளை இன்று காசா முழுவதும் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் இறந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி நான்காக உயர்ந்துள்ளதாக அந்த பிரதேசத்தில் உள்ள மருத்துவமனைகளின் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் பாதிக்கும் மேற்பட்ட இறப்புகள் காசாவின் வடக்கே உள்ள அல் அவ்தா மருத்துவமனையில் பதிவாகியுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.